ஹை வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து சஞ்சீவ ராய் நகரில் நம்ம நிற்கிறோம். வந்து நம்ம பாப்பாரப்பட்டியிலேருந்து உங்களுக்கு பெண்ணாகரம் போகிற ரூட்டில் வந்துட்டு சிவம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது தான் நம்மளுடைய சஞ்சீவராயன் நகர். வந்து நம்ம சஞ்சீவராயன் நகர் வந்து சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸு. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடியிருப்புகள், வீடுகள் கம்ப்ளீட்டாக வந்து வீடுகளுக்கு நடுவில் அமையப்பட்டிருக்கு. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அகலமான தார் சாலைகள் நம்ம சஞ்சீவராய நகரில் வந்து நல்ல அகலமான தார் சாலைகள் போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய் போட்டிருக்காங்க. சுற்றி குடியிருப்புகள் ஃபுல்லாகவே வந்து மெயின் ரோடு ஸ்பேஸ், உங்களுக்கு பக்கத்தில் பஸ் வசதி இப்படி எல்லாமே அமைய பெற்றிருக்கு. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற மனைகள் நம்ம சஞ்சீவராயன் நகர்.
நம்ம லேண்டு வந்து ஒகேனக்கல் மெயின் ரோடு ஜேஎம் காலேஜ் பக்கத்தில் இருக்குது.
நம்ம சஞ்சீவராயன் நகர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சஞ்சீவராயன் நகரில் வந்து குடிநீர் வசதி சூப்பராக இருக்குங்க. போர் தண்ணி வந்து குடிச்சு பார்த்தோம், அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது வந்து. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ட்ரைனேஜ் வந்து காங்கிரட்டாலான கழிவு நீர் கால்வாய், உங்களுக்கு ஃபுல்லாகவே கரண்ட் கம்பம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட்டிருக்காங்க. வந்து மின்சார வசதி கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லாமே சகலமும் நம்ம சஞ்சீவராயன் நகரில் அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு பக்கத்தில் எல்லாமே வீடுகள், மெயினில் பாருங்கள், முன்னாடி வீடுகள், நம்ம லேண்டுக்கு முன்னாடி வீடுகள், குடியிருப்பு வசதி பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
அதே மாதிரி நம்ம சஞ்சீவராயன் நகரில் பார்த்தீங்க அப்படின்னா ரேட்டு, மனையோடைய ரேட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான் வந்து. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற மனை வந்து. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். இப்படி சகல வசதிகள் அமைஞ்சது தான் நம்ம சஞ்சீவராயன் நகர்.
காங்கிரட்டாலான கழிவு நீர் கால்வாய் சூப்பராக போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி லேண்ட் வந்து நீங்கள் வாங்கி போட்டீங்க அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக நீங்கள் வாங்கி போட்டீங்கன்னா பின்னாடி இருந்து இதோட வேல்யூ வந்து பல மடங்கு உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு சொத்து இந்த மாதிரி லேண்டு வாங்கி போட்டவங்க தான் பெரிய ஆளுங்க. ஃபுல்லாகவே வந்து பெரிய தொழிலதிபர் ஆயிடுறாங்க. இன்னும் வருங்காலமும் பார்த்தீங்கன்னா இதை விட பன்மடங்காக இருக்கும். அதனால இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி மண்ணில் நீங்கள் வந்து சேமிங்க. ஃபுல்லாகவே மண் வாங்கி போடுங்க, இந்த மாதிரி பூமி வாங்கி போடுங்க. இந்த மாதிரி பூமி வாங்கும்போது பின்னாடி வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து ஃப்யூச்சருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் உடனே வீடு கட்டி குடியேறலாம்.
நல்ல பிளேஸு நம்ம சஞ்சீவராயன் நகர் வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க.
சஞ்சீவராயன் நகர் வந்து நல்லா வந்து உங்களுக்கு வீடுகள் குடியிருப்புகளுக்கு நடுவில் இருக்குது. நல்ல காற்றோட்டமான பிளேஸுங்க, நல்ல காற்றோட்டமாக இருக்குது. லேட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி இடங்கள் வாங்குறதுக்கு லேட் பண்ணாதீங்க. இடங்கள் வந்து பட பட படன்னு சேல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஐயோ நம்ம பார்த்தோமே, இந்த மாதிரி ஆடு பார்த்தோம், அப்புறம் போய் பார்த்தா லேண்ட் இல்லையே அப்படின்னா நீங்கள் லேட் பண்ணீங்கன்னா கிடைக்காது. உடனே நீங்கள் வந்து வாங்கணும். லேட் பண்ணாமல் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி நீங்கள் உடனே புக் பண்ணுங்கள். நேராக வாங்க, இடத்த பாருங்கள், புக் பண்ணி வாங்கிருங்க.
லேண்டில் நல்ல தார் சாலை சூப்பராக அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லாக குடியிருப்புகள், இப்படி எல்லாமே அமைஞ்சது தான் நம்ம சஞ்சீவராய நகர்.
நம்ம சஞ்சீவராயன் நகர்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் தேசிய நெடுஞ்சாலை மெயின் பார்த்தீங்கன்னா பெண்ணாகரம் டு வந்து பாப்பாரப்பட்டி மெயின் ரோடு உங்களுக்கு ஃபுல்லாகவே பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது. International school, Sivam international school இருக்குது. பக்கத்தில் நிறைய ஸ்கூல்ஸு, காலேஜ் எல்லாமே எல்லாமே அமைய பெற்றிருக்கு.
நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் வந்து காலேஜும் இருக்குது, ஸ்கூலும் இருக்குது. ஒரு தனி சிறப்பு.
இனிமையும் லேட் பண்ணாதீங்க, உடனே வாங்க. நம்ம சஞ்சீவராயன் நகரில் நீங்களும் ஒரு அழகிய வீட்டு மனை வாங்கி உடனே வீடு கட்டி குடியிருங்க. வாங்க நம்ம சஞ்சீவராயன் நகர்.
மொபைல் நம்பர் பார்த்துக்கோங்க, உடனே நீங்கள் கால் பண்ணுங்க. பக்கத்தில் நம்ம ஸ்கூலுக்கு பக்க பக்கத்துலேயே நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே சிவம் உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு, மெயின் ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெண்ணாகரம் ஒகேனக்கல் ஹைவே. உங்களுக்கு பக்கத்தில் உங்கள் ஸ்கூலு, கடைகள் எல்லாமே, ஜேஎம் காலேஜ் இப்படி எல்லாமே நிரம்பின மெயின் ஏரியா. உங்களுக்கு இந்த மாதிரி இடங்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. மிஸ் பண்ணிடாதீங்க. சஞ்சீவராயன் நகர், உடனே கால் பண்ணி புக் பண்ணுங்கள்.